நவராத்திரிகளின் போது நாம் ஏன் பார்லி ஜாஃப் பயிரிடுகிறோம்? நவராத்திரியின் முதல் நாளில் வீட்டின் பூஜை அறையில் பார்லி தானியங்கள் நடப்படுகின்றன. ஒரு சிறிய மண் படுக்கை தயார் செய்யப்பட்டு அதில் பூஜை முடிந்த பிறகு பார்லி விதைகள் விதைக்கப்படுகின்றன. இது ஒவ்வொரு நாளும் தண்ணீர் ஊற்றப்படுகிறது. 10ஆம் நாள் பூஜைக்குப் பிறகு தளிர்கள் பிடுங்கி தேவி துர்க்கையின் ஆசீர்வாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்றன. இந்த வழக்கத்தின் தோற்றத்தை ராமாயணத்தில் காணலாம். அதன்படி ராமர் ராவணனை கொல்ல தேவியின் 9 வெவ்வேறு வடிவங்களை பிரார்த்தனை செய்தார். பின்னர் 10வது நாளில், அதாவது விஜயதசமி நாளில் ராவணனை கொல்லும் சக்தியை பெற்றார். பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் நமது முன்னோர்களின் அறிவாற்றலை நிரூபித்துள்ளன. இந்த சிறிய பச்சை தளிர்கள் vitamin A, C, K, B complex மற்றும் புரதங்களால் நிறைந்துள்ளன என்பதை அறிவியல் இப்போது உறுதிப்படுத்தியுள்ளது. அவற்றில் சுமார் 17 உள்ளன. அமினோ அமிலங்கள் மற்றும் அதிக சதவீத குளோரோபில் மனித உடலில் உள்ள இரத்தம் / ஹீமோகுளோபின் தொடர்பான பெரும்பாலான பிரச்சனைகளை சமாளிக்கும். இது ஆக்சிஜனில் நிறைந்துள்ளது. எனவே இது ஒரு இயற்கையான சுத்திகரிப்பு முகவராகும். இது உடலில் இருந்து கன உலோகங்களை சுத்தப்படுத்துகிறது. இது ஆரோக்கியமான உடலுக்கு அவசியமானது. இது ஆரோக்கியமான.